வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொளி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். நீதிமன்றை நாடிய மகிந்தவிற்கு கிடைத்த முதல் வெற்றி. மனித உரிமைகள் பேரவையில் இருந்து விலகிய அமெரிக்கா, மகிழ்ச்சியில் இலங்கை. கோபி வசதி, மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழ் விமான நிலைய விஸ்தரிப்புக்கு கடும் எதிர்ப்பு. கடவுச்சீட்டுக்கு வரும் மாணவர்களால் சிரமத்திற்குள்ளாகும் அதிகாரிகள். அர்ச்சுனா எம்பி வழக்கு மே மாதத்திற்கு ஒத்திவைப்பு. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை அன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. மூன்று தசாப்தங்களாக நாட்டை பாதித்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் பங்காற்றிய தனது தலைமைத்துவம் பயங்கரவாத அச்சுறுத்தல்களுக்கு தொடர்ந்து ஆளாகியுள்ள நிலையில் தனது பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்படும் பாதுகாப்பு படையை செப்டம்பர் முப்பதாம் திகதி முதல் அறுபது அதிகாரிகளாக குறைக்க அரசாங்கம் எடுத்த முடிவு தனது உயிருக்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த மனு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பிரீத்தி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தாக்கல் செய்த இந்த அடிப்படை உரிமைகள் மனுவில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத், அமைச்சரவை பாதுகாப்பு செயலாளர், காவல்துறை மா அதிபர் மற்றும் பலர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். போரை வழிநடத்தியதன் காரணமாக பயங்கரவாத அச்சுறுத்தல்களை தொடர்ந்து எதிர்கொண்டதால் தனது பாதுகாப்பிற்காக மூன்று இராணுவ தளபதிகள், நான்கு அணி தளபதிகள் மற்றும் ஐம்பத்தெட்டு பிற வீரர்களை நியமித்ததாகவும், மேலதிகமாக ஐம்பத்தாறு காவல்துறை அதிகாரிகள் மற்றும் இருபத்தொன்பது காவல்துறை ஓட்டுநர்கள் வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி தனது பாதுகாப்புக்காக அறுபது அதிகாரிகளை மட்டுமே விட்டுவிட்டு மீதமுள்ள நூற்றுக்கணக்கான பாதுகாப்பு காவலர்களை சரியான மதிப்பீடு இல்லாமல் நீக்கியதாகவும் கூறியுள்ளார். இந்த நேரத்தில் தனது பாதுகாப்பிற்காக ஆயுதமேந்திய பாதுகாப்பு படையினர் யாரும் நிறுத்தப்படவில்லை என்றும், தனது பாதுகாப்பிற்காக காவல்துறை அதிகாரிகள் மட்டுமே நியமிக்கப்பட்டுள்ளனர் என்றும், தன்னிச்சையாக தனது பாதுகாப்பை நீக்கியதால் தனது உயிருக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டிய மஹிந்த ராஜபக்ஷ தனது பாதுகாப்பை நீக்கியதன் மூலம் தனது அடிப்படை மனித உரிமைகளை மீறியதாக தீர்ப்பளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இருந்து விலகுவதற்கான அமெரிக்காவின் தீர்மானம் இலங்கைக்கு மிகவும் நன்மை பயக்கும் என்று கலாநிதி பிரதீபா மகாநாமஹேவா தெரிவித்துள்ளார். அத்துடன் இம்மாதம் இருபத்தி நான்காம் திகதி ஆரம்பமாக உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தெட்டாவது அமர்வில் இலங்கைக்கு எதிரான முந்தைய தீர்மானத்தை சவாலுக்கு உட்படுத்த முடியும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இலங்கைக்கு எதிராக போர்க்குற்றங்களை சுமத்துவதும் கலப்பு நீதிமன்றத்தை நிறுவுவதற்கான திட்டங்களை தொடங்குவதும் அமெரிக்காதான். மேற்கத்திய நாடுகள் இதற்கு ஆதரவு அளிக்கின்றன. அமெரிக்கா இதிலிருந்து விலகிக் கொண்டால் நமக்கு நல்ல வாய்ப்புள்ளது. நமது எதிர்கால மனித உரிமைகள் திட்டத்திற்கு இது நல்லதொரு ஆரம்பமாகும். தேசிய திட்டத்தை நாமே சொந்தமாக முன்வைக்க முடியும். இந்தியா, தென்னாப்பிரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளின் ஆதரவு கிடைத்தால் இலங்கைக்கு எதிரான முந்தைய தீர்மானத்தை முறியடிக்க முடியும் என அவர் மேலும் தெரிவித்தார். அரசு சேவைகளை எண்ணிம மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக கௌபே வசதியை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. பாதுகாப்பான மற்றும் வினைத்திறனான எண்ணிம முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவாறு இத்திட்டத்தின் ஊடாக அரசு நிறுவனங்களுடனான கொடுக்கல் வாங்கல்களை சீரமைத்து நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கப்படுகிறது. இது அரச வருமான சேகரிப்பில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துகிறது. தரவு சார்ந்த முடிவெடுப்பதை ஊக்குவிப்பதோடு மிகவும் திறமையான மற்றும் குடிமக்களுக்கு ஏற்ற அரசு சேவை வழங்கலுக்கு வழிவகுக்கும் என ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக எண்ணிமம் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன கருத்து தெரிவிக்கையில், இந்த கட்டண வசதி தற்போது பதினாறு அரசு சேவைகளுக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஏப்ரல் மாதத்திற்குள் மேலும் முப்பது சேவைகளுக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க முடியும் என எதிர்பார்க்கிறோம். எதிர்காலத்தில் இந்த முறை மூலம் பணம் செலுத்துவதற்கான செலவை பதினைந்து ரூபாவினால் குறைக்கவும் நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்வோம் என குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலைய விஸ்தரிப்பு என்ற பெயரில் பலாலியில் தமிழ் மக்களது காணிகளை சுவீகரிக்க முன்னெடுக்கப்படும் முயற்சிகளுக்கு கடுமையான எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதேவேளை காணி உரிமையாளர்களுக்கு உடன்பாடில்லையெனில் காணி சுவீகரிப்பு நடவடிக்கைக்கு அனுமதிக்கப் போவதில்லை என வடக்கு ஆளுநரும் அறிவித்துள்ளார். இந்நிலையில் வடக்கு ஆளுநரை சந்தித்த வலிகாமம் வடக்கு பொது அமைப்புகள் காணி சுவீகரிப்பிற்கு எதிரான தமது நிலைப்பாட்டை வெளியிட்டுள்ளன.
அதனைத் தொடர்ந்தே காணிகளை சுவீகரிக்க ஆதரவு தரப்போவதில்லை என ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். இதனிடையே தற்போதைய அரசாங்கத்திற்கு விமான நிலையம் அமைக்க வேண்டுமென்றால் வேறு இடங்களை கவனிக்கலாம், எதற்காக யாழ்ப்பாண நிலங்களை அளிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் அரசாங்கம் தான் தோன்றித்தனமாக எதேச்சை அதிகாரமாக முடிவுகளை எடுக்கக்கூடாது என்றும், விமான நிலையம் விஸ்தரிக்கப்பட வேண்டும் என்ற தேவை இருந்தால் பயன்பாடற்ற காணிகளை பயன்படுத்தலாமே தவிர மக்கள் குடியேறும் நிலங்கள் அவர்களிடமே கையளிக்கப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் வலியுறுத்தியுள்ளார். அவசர அடிப்படையில் பாடசாலை மாணவர்களை கடவுச்சீட்டு பெற அனுப்புகின்றமையினால் குறித்த மாணவர்களுக்கும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளுக்கும் பெரும் சிரமம் ஏற்படுவதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பாடசாலை விளையாட்டு சங்கங்கள் உட்பட பாடசாலை அதிகாரிகள் இவ்வாறு மாணவர்களை கடவுச்சீட்டு பெற அனுப்புவதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். விளையாட்டு நிகழ்வுகள் உள்ளிட்ட பல்வேறு நோக்கங்களுக்காக வெளிநாடு செல்வதற்கு பாடசாலை மாணவர்கள் சில மணி நேரங்களுக்குள் தங்கள் கடவுச்சீட்டை சமர்ப்பிக்க வேண்டும் என்று பாடசாலை அதிகாரிகள் பரிந்துரைக்கின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றன. இந்நிலையில் அந்த மாணவர்கள் கடவுச்சீட்டு பெறுவதற்கு தேவையான அடிப்படை ஆவணங்கள் கூட இன்றி பத்திரமுல்ல குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள தலைமையகத்திற்கு வருவதாக திணைக்கள அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை பொதுச்சேவையிலிருந்து நீக்கவில்லை என மேல்முறையீட்டு நீதிமன்றில் சத்திய கடதாசி அணைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பொதுச்சேவையில் உள்ளமையால் அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வெறிதாக்கப்பட வேண்டும் என மேல்முறையீட்டு நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணையின் போது அர்ச்சுனா ராமநாதன் இன்னமும் பொதுச்சேவையில் உள்ளார் என்றும் அவர் பதவி நீக்கம் செய்யப்படவில்லை என சுகாதார அமைச்சின் செயலாளரினால் சத்திய கூற்று நிறைவேற்றப்பட்டு நீதிமன்றில் அணைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் தரப்பு சட்டத்தரணி தனது சமர்ப்பணங்களை முன்வைக்க கால அவகாசம் கோரியுள்ளமையால் வழக்கு எதிர்வரும் மே மாதம் பதினான்காம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.